எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பிரதோஷம் அன்று மறக்காம இதை செய்தாலே போதும், சொந்த இடம் வீடு அமையும், யார் தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சொந்த வீடு, எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும். நிறைய பேருக்கு சில வீட்டில் நான் வாடகை வீட்டிலே ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேம்மா அப்படின்னா அந்த ஹவுஸ் ஓனர் அந்த மாதிரி உள்ளவங்களாக இருப்பாங்க, ரொம்ப நல்ல நல்ல மனசுக்காரவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறவங்கள போய் தொந்தரவு பண்ணாமல் அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்க, ஆணி அடிக்காதீங்க, குதிக்காதீங்க, பிள்ளைங்களை ஏதாவது ஒன்று பண்ணால் கூட ஏதாவது வம்படிச்சிக்கினே இருக்காமல் நல்லவங்களாக இருந்தால் நம்மளுக்கு அந்த நிம்மதியான ஒரு வாழ்வு வாடகை வீட்டிலே நம்ம இருப்போம். ஒரு சிலருக்கு அந்த குடுப்பனை இருக்கும். ஆனால் ஒரு சிலர் என்கிட்ட கேட்கறது உண்டு, என்னென்னா ஒரு ஒரு வருஷம் கூட முழுசாக ஒரு வீட்டில் இருக்க முடியலம்மா, ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் வீடு மாற்றுற மாதிரி நிலமை வந்துடுது, ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அப்போ நான் என்ன செய்யணும்? நம்மளுக்கு நம்ம நினைப்போம் இல்லைங்களா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அது என்னோடய வீடாக இருக்கணும். ஏன்னா யாரும் நம்மளை வந்து எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதுலேயும் ஒரு குறை இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்புனா மேலே இருக்கிறவங்க வந்து கீழே இருக்கிறவங்களோ மேலே இருக்கிறவங்களோ குதிப்பாங்க, ஒரே டென்ஷனாக இருக்கும், அந்த நேரம் பார்த்தா இடிப்பாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நிறைய பேரோட கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனி வீடு நம்மளுக்கு சொந்த வீடாக அது அமையணும், நம்மளுடைய வீடு இது, என் இடம், என் வீடு இது, என்னோட பொறுப்பு, எனக்கான வீடு இதுன்னு சொல்லிட்டு அந்த சொந்த வீடு நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே எல்லோருடைய கனவும் இருக்கும். அது நகை நட்டு வாங்கிறது, நகைகள் வாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் சேர்க்கணும் இல்லைங்களா? நகை நட்டுகள் நிறைய சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த நகைகளை விற்று கூட நம்ம இந்த வீடுல போட்டுட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம வீடு என்னோட வீடு அப்படின்றது ஒரு ஒரு விஷயந்தான் இல்லைங்களா? இல்லைன்னா அதையும் மீறி நிறைய பேர் வாடகை வீட்டில் இருந்துக்கினே படாத பாடு, ஏதாவது ஒரு தொந்தரவு, ஏதாவது ஒரு நச்சரிப்பு, சும்மா சும்மா வீடு மாற்றினாலும் ஒரு தடவை நம்ம வீடு மாற்றும் போது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நம்மளுக்கு அதில் அடி வாங்கும். ஏன்னா அட்வான்ஸ் இருக்கிற வீட்டில் ஒழுங்காக முழுசாக கொடுப்பாங்களான்னு தெரியாது, நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க இதை பண்ணியிருப்பீங்கன்னு பிடிச்சிப்பாங்க, அது ஒரு வகை. இன்னொரு இடத்துல என்னென்னா இந்த அந்த அட்வான்ஸை வாங்கிட்டு போயிட்டு நம்ம டிவி மாற்றணும், இது மாற்றணும், எவ்வளோ வேலை இருக்குது வீடு மாற்றுறதுன்னா, பொருள் எடுத்து அடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். ரெண்டு கடந்த ரெண்டு பிரதோஷமாக நமக்கு சனி பிரதோஷமாக வந்தது. அந்த பிரதோஷத்துக்கு பிரதோஷம் அன்று இதை செய்கிறவங்க கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிச்சயமாக நம்மளுக்கு சொந்த இடம் அமைஞ்சிரும். நம்ம நினைப்போம் இல்லைங்களா, சாவறதுக்குள்ளேயாவது நம்ம சொந்த வீட்டில் இருந்துடணும், சொந்த இடம் என்னோட இடம்னு ஒரு புடி மண்ணாவது என்னோட இடம்னு இருக்கணும். அதை நம்ம எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது, அது நான் அதை ஏற்றுக்கிறேன். இருந்தாலும் நம்மளுடைய மனசில் அந்த ஆழம் பதிஞ்சிருக்கும் இல்லைங்களா, எப்படி தான் இருந்தாலும் எனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், அந்த வீட்டில் நான் எனக்கு நான் ஒருத்தவங்க வீடு வாடகை விட்டு கூட அதை வாங்கி நான் கடைசி காலத்தில் சாப்பிட்ற மாதிரியாவது நான் வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய பேருக்குடைய கனவு. இப்போ பிரதோஷம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். நிறைய ஒரு ஒரு சிலர் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கோவிலில் கவனிக்கிறேன், அதை நான் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க குனிஞ்சி பார்க்குறேன் சாமியை பார்க்குறேன்னு நந்திகேஸ்வரர் மேலே அவங்க முடி ஃபுல்லும் பட்டு இருக்குது, குதிரவால் போட்டிருக்காங்க, அந்த முடி ஃபுல்லும் இந்த நந்திகேஸ்வரர் மேலே சாஞ்சி அப்படி குனிஞ்சு பார்க்குறேன்னு எவ்வளோ பெரிய தவறு பாருங்களேன். அது அது செய்கிறாங்க. அதை நான் அவங்கள அப்பயே சொல்லிட்டேன், ஏங்க உங்கள் முடி படுதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது ஒரு தவறான செயல். அடுத்தது, நந்திகேஸ்வரர் காதில் போய் உங்கள் விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அவருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக கொடுப்பார். அதுலேயும் இன்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கு ந நந்திகேஸ்வரர் மேலே தான் சிவனே இருப்பார். இது நிறைய பேருக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவன் கிட்ட போயிட்டு மறைச்சி நின்றுக்கிறாங்க. நந்திகேஸ்வரருக்கும் சிவனுக்கும் நடுவில் நம்ம நிற்கவே கூடாது. குறுக்கால முதல்ல போகவே கூடாது. நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் நம்ம குறுக்க போயிட்டு வரவே கூடாது. எட்ட இருந்து தான் நம்ம சிவனையும் தரிசிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நந்திகேஸ்வரர் பின்னாடி கொம்புல கொம்புக்கு இடையில நம்ம சிவனை பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய சக்தி அது. நம்மளுக்கு அவ்வளோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த தரிசனம் மட்டும் நமக்கு கிடைச்சிச்சின்னா. அதனால தான் நந்திக்குன்னு இன்னைக்கு ஒரு அபிஷேகம், நந்திகேஸ்வரருக்கு இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம். நந்திகேஸ்வரர் மேலே தான் ஒரு நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருப்பார் சிவன். நீங்கள் இந்த நேரத்தில் போயிட்டு என்ன கேட்டாலும் மெய் மறந்து எந்தா வாங்கிக்கோ, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துருவார். அந்த மாதிரி நீங்கள் பிரதோஷத்துக்கு என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நமக்கு சொந்த இடம் அமையும். உனக்கு சொந்த இடம் வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும், எனக்கு நான் இந்த மாதிரி தவிக்கிறேன், என்னால் சின்ன வீடாக இருந்தாலும் என் வீடு, ஒரு சிலர் சொல்லுவாங்க கூரை வீடாக இருந்தாலும் என் வீடு அது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு ஒன்று மறக்காமல் செய்யுங்க. கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பிரதோஷத்தம் பிரதோஷம் அப்படின்னாலே நீங்கள் மறந்துடாதீங்க. முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பிரதோஷத்துக்கு இன்றைக்கி போயே ஆகணும், நான் போயிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக நான் சொந்த வீடு கட்டிடுவேன் அப்படின்ற ஒரு மனசில் உங்களுடைய நம்பிக்கையை வச்சுக்கோங்க. நேராக போங்க. உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அந்த காசுக்கு வில்வம் வாங்கிக்கோங்க. அந்த நந்திகேஸ்வரருக்கு கொடுக்கறதுக்கு அருகம்புல் வாங்கிக்கோங்க. சரிங்களா? இப்போது உங்கள் கையாலேயே அதை நம்ம போடணும்னு நினைப்போம், வைக்கணும்னு நினைப்போம். அதை உங்கள் கையாலேயே முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தடங்கள் ஏற்படுத்தாதீங்க. யாராவது மறைச்சி நின்று சாமி பார்க்குறாங்கன்னா அவங்கள தள்ளு தள்ளுன்னு கோவமாக பேசாதீங்க. கோவிலுக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு அமைதியை பின்பற்றுங்க. கோவிலுக்கு போயிட்டு அந்த தெய்வத்தோட அந்த இது இல்லைங்களா, கோளறு பதிகம்னு ஒரு பதிகம் இருக்கும், அதை படிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபுராணம் படிங்க உட்காந்து. யாரையும் பார்க்காதீங்க. யாரும் இந்த சேலை கட்டிருக்காங்க, அந்த ஜாக்கெட் போட்டிருக்காங்க, இந்த நகை போட்டிருக்காங்க, எந்த கவனமும் நமக்கு தேவையில்லை. ஐயாவோட நினப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கணும். அந்த வில்வத்தை உங்கள் கைப்பட்டு அது வந்து ஐயனோட தலையில் போய் விழணும். இப்போ நம்ம போடும்போது நந்திகேஸ்வரர் மேலே தலை மேலே கொம்புக்கு இடையில நம்ம கையால் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா முடியலன்னா அங்கே வச்சுருங்க. ரொம்ப பிரச்சனை பண்ணி டென்ஷன் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. மனசால் நான் இதை போடணும்னு நான் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நினச்சாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த இடம் சொந்த வீடு அமையும். பிரதோஷம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வீட்டில் அசைவம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு நாள் போகாதுன்னுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ஒரே ஒருத்தர் விரதம் இருந்து காலையிலேருந்து சாப்பிட்லாம். நீங்கள் உங்களால் இப்போல்லாம் இருக்கிறவங்களுக்கு சுகருன்றது கண்டிப்பாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் வந்து நான்வெஜ் அசைவம் சாப்பிடாம உங்கள் கையால் அந்த அருகம்புல்லையும் அந்த இதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நந்திகேஸ்வரருக்கு சாத்திட்டு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் பிரதோஷத்தை இன்றைக்கி முடிச்சுட்டு வாங்க. அங்கே கொடுக்குற அபிஷேக பாலை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. உங்களால் முடியும்னா பொழுதோடு போய் அபிஷேகத்துக்கு பால் கொடுக்க முடியும்னா முன்னாடியே போய் அபிஷேகத்துக்கு பால் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே வ அங்கே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பசு நம்ம கண்ணில் அன்றைக்கி ஆப்பிடும். அந்த பசுக்களுக்கு இன்னைக்கு உங்களால் முடிஞ்சது வாழைப்பழமோ இல்லை வந்து ஒரு வாழை இலையோ இல்லை வந்து அகத்திக்கீரையோ எது கொடுக்குறீங்கன்னு உங்கள் கையால் இன்றைக்கி கொடுங்க. அதே வந்து காளை மாடாக இருந்தால் இன்னுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நந்திகேஸ்வரராக இருந்தால் இன்னும் சந்தோஷம். அதை கொடுத்துருங்க உங்கள் கையால். இதை எதை நினச்சி நீங்கள் கொடுக்கணுன்னா சொந்த வீடு அமையணும், சொந்த இடம் அமையணும். சொந்த இடம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அமைஞ்சு நினச்சி இந்த இந்த பொருளை நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி கோவில்களில் நாய்கள், சிவன் கோவிலுக்கு நீங்கள் போகும்போது நாய்கள் உள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா காலபைரவர் நமக்கு துணை இருக்கிறார், நம்மளை காலபைரவர் கைவிட மாட்டார். நீங்கள் அதை நல்ல சகுனமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பிரதோஷத்தன்று இன்றைக்கி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடு அமையும், சொந்த இடம் அமையும். நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், சும்மா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரதோஷத்தை தொடர்ந்து அட்டன் பண்ணிக்கினே வாங்க. கண்டிப்பாக உங்களை சொந்த வீட்டில் அமர வச்சிடுவார் அந்த எம்பெருமான். ஈஸ்வர பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.